WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இறந்து போன ஆத்மாக்களை தனது ஒரு அது அந்த ஆத்மா வந்து அவங்க வீட்டாளுங்க யாரும் சரியா கவனிக்காம போயிருந்தாலோ, அல்லது அதுக்கான படைகள் போடாத போகும்போதோ, அல்லது துர்மரணம் என்கக்கூடிய விபத்துலையோ, அல்லது காதல் நிறைவேறாம சூசைட் பண்ணி இறந்து போயோ, அல்லது ஏதோ ஒரு எதிர்பாராத விபத்துல இறந்த போகும்போது அந்த ஆத்மாவுக்கு ஆயுள் முடியாதப்போ அந்த ஆத்மா வந்து சுழன்று கொண்டிருக்கும். அந்த ஆத்மாவை ஒரு மாந்திரிகர் அதுக்கான படையல், அதுக்கான பூஜைகள், அதுக்கான வஸ்திரங்கள்லாம் வச்சு பூஜை பண்ணி அதை வசியம் பண்ணி தான் ஏவல் காரியங்கள் செய்யறாங்க. அந்த ஏவல் வந்து இப்போ எனக்கு ஒரு நபர் செஞ்சிருக்காங்க, எனக்கு செஞ்சவங்களுக்கு என் மாமியார் செஞ்சிருக்காங்க, அந்த மாமியாருக்கு திருப்பி விடணும் அப்படின்னு சொல்லும் போது செய்வது என்பது எளிதான விஷயம்தான். ஆனா செய்யறவங்களுக்கு தான் அது பாவத்தை குறிக்குமே தவிர, ஒரு நேரம் அந்த செய்யக்கூடிய மருமக வந்து என் மாமியாருக்கு அந்த ஏவலை திருப்பி விடுங்கன்னு சொல்றாங்க. நம்ம திருப்பி விட்டோம்னா ஒரு நேரம் நல்லா இருக்கும், ஒரு நேரம் அவங்களுக்கு நேரம் கெட்டு போயிருக்கு, மருமகளே நேரம் கெட்டு போயிருக்குன்னா திரும்ப அந்த ஏவலை வந்து நம்மளை அடிக்கிறதுக்கு தோணும். அதனால பார்த்தீங்கன்னா ஏவி இருக்கக்கூடிய ஏவலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதை கட்டுப்படுத்தி திரும்ப வந்து இந்த பாதிக்கப்பட்ட நபரை வந்து அடையாம மோட்சம் அடைகிறதுக்காக அந்த ஏவலை வந்து மோட்சம் அடைய செய்து நமக்கு பாதிப்பு வராம செய்யறது நல்லதை தவிர, அந்த ஏவலை திருப்பி ஏவுவதனால நமக்கு நம்ம குடும்பத்துக்கும் நம்மளுடைய சங்கதிகளுக்கும் நம்மளோட பிள்ளைகளுக்கோ பேரர்களுக்கோ பாதிப்பு தராதுனால அறிவியல் ரீதியா சொல்லும் போது அந்த ஏவல்களை ஆத்ம சாந்தி அடைஞ்சு மோட்சத்தை அடைய வச்சுட்டு செஞ்சவங்க அவங்களுடைய பாவத்தை, அதாவது வினை விதைத்தன் வினை அறுப்பான், திணை விதைத்தன் திணை அறுப்பான் என்று சொல்வார்கள். வினை என்ற நல்ல விஷயங்களை செய்யும் போது நமக்கு நல்லதே நடக்கும். அது வந்து அவங்க கெட்ட செய்வனியா செய்யும் போது அது அவங்களே பாதிக்கின்றதுக்காக அவங்களுக்கு அடைஞ்சிரும் என்ற நம்பிக்கையோட கடவுள் மேல பாரத்தை போட்டு விட்டாலே அந்த செய்வினை அவங்களுக்கு திரும்பி போயிடுமே தவிர நம்ம ஏவலை திருப்பி விட வேண்டிய அவசியம் இல்லை.
இத தீய சக்திகள் பண்றாங்க, அதாவது ஒரு நெகட்டிவ் எனர்ஜி, ஆண்டவருக்கு ஆப்போசிட்டான ஒரு சக்தி அப்படின்னு இருக்கா? அது வந்து எதற்கு கண்ட்ரோல் ஆகும்?
அதாவது தீய சக்தி, அதாவது பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜி நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்றது இந்த உலகத்துல வந்து ரெண்டு விஷயங்கள் இருக்கு. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான் என்ற கூடிய மூன்று அணுக்கள் இருக்கு. இந்த மூன்று அணுக்கள் வந்து சரிவிதமா இல்லாதப்ப நம்ம உடம்புல இருக்கிற பாக்டீரியாஸ், வைரஸ், பாக்டீரியாஸ்ல வந்து நல்ல சக்திகள், வைரஸ்கள் வந்து கெட்ட சக்திகள் அறிவியல் ரீதியா சொல்லும் போது நம்ம உடம்புல இருக்கிற பாக்டீரியாஸ் வந்து நம்ம உடம்பை காக்கிறதுனால அது கடவுள் என்று சொல்லப்படுகிறது. நம்ம உடம்புல இருக்கிற கண்ணுக்கு தெரியாத வைரசுகள் வந்து பேய்கள், பிசாசுகள், பூதங்கள் இப்படின்னு சொல்லப்படுது. அதை வந்து நம்ம உணரும் போது பூதங்களா உணர்றோம். இது எதுக்கு பயப்படணும்னா முதல்ல மன சுத்தம் இருக்கணும். அதாவது நம்ம செய்யக்கூடிய வேலைக்கும் நம்ம வழிபாடக்கூடிய தெய்வத்துக்கும் மனசுக்கும் கட்டுப்பட்டு செயல்படணும். அந்த மனதை கட்டுப்படாதவனுக்கு அந்த தீய சக்திகள் வந்து பயப்படும். அதாவது நம்ம ஒரு செய்யக்கூடிய பூஜைகள் செய்யறோம், அதை வந்து நல்ல ஆத்மார்த்தமா செய்யும் போது அந்த தெய்வ சக்தியை பெருகும். நம்ம தெய்வ சக்தி பெருகும் போது இவன் கிட்ட வந்து இவன் குலதெய்வம் இருக்கு, முதல்ல யாருக்கு பயப்படும் அப்படின்னா நம்ம குலதெய்வத்துக்கு பயப்படும். அதுக்கப்புறம் வாராகி, காளி, பிரித்திங்கரா தேவி, அதுக்கப்புறம் முனீஸ்வரன், சடை உள்ள தெய்வங்கள், நீண்ட தலையோட ஜடமுடியோட விரித்த ஜடமுடியோடு கோரப்பல்லோட நீண்ட நாக்கோட எந்த தெய்வங்களுக்கோ அந்த தெய்வங்களை பார்த்தால் பயப்படும். அப்ப சாந்தமாக பாலாக பயப்படாதன்னா நம்ம ஆத்மார்த்தமா பூஜை பண்ணா அந்த பாலா எங்களுடைய குழந்தை கூட ஆக்ரோஷமாகி நம்ம துஷ்ட சக்தியில விளையாட்டும். அதனால தெய்வங்களை வந்து எந்த அளவுக்கு நம்ம ஆத்மார்த்தமா வழிபாடு பண்றோமோ அந்த அளவுக்கு துஷ்ட சக்திகள் விளையாடும்.
இப்ப நீங்க நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இதையெல்லாம் செய்யறதுக்கு வந்து ஏதாவது உகந்த நேரம் அப்படிங்கிறது ஏதாவது?
அதாவது இதுல பஞ்சபட்சின்னு சொல்லுவாங்க. செய்வினைகள் செய்யறதுக்கும் சரி, நல்லதாக்குறதுக்கும் சரி, கெட்டதாக்குறதுக்கும் சரி, பஞ்சபட்சி ஜோசியம் சொல்லுவாங்க. அது ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு பஞ்சபட்சின்னு ஒரு விஷயம் பார்ப்பாங்க. அந்த பட்சியில வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி, அதாவது பட்சி ஆட்சியில இருக்கும்போது செஞ்சோம்னா அந்த காரியமாவது சேயமாகும். ஒருத்தர் கெட்டது பண்ணணும் அப்படின்னா பட்சியை வந்து ஷாவுன்றுவாங்க. அந்த ஷாவுல இருக்கும்போது அந்த பட்சி இருக்கும்போது செஞ்சா அதிகமா வந்து அவங்களுக்கு கெட்ட விஷயங்களே நடக்கும். ஆட்சியில இருக்கும்போது நல்ல விஷயங்களே நடக்கும். அதே மாதிரி பார்த்தோன்னா தசாபுத்தி, அதாவது ஒரு மனிதனுக்கு சனி தசையில சந்திர புத்தி நடக்கும்போது செய்வினைகள் செய்தா அது பலிக்கும். அதே மாதிரி நமக்கு நல்லது நடக்கணும், எனக்கு செய்வினையில வந்து பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கணும் அப்படின்னா குரு தசையில புதன் புத்தி நடக்கும் போதோ, குரு தசையில சுக்கிர புத்தி நடக்கும் போதோ, அல்லது பார்த்தீங்கன்னா சுப திசையில சுப புத்தி நடக்கும் போது பார்த்தீங்கன்னா சுப கிரகத்தோட திசையில சுப புத்தி நடக்கும் போது நம்ம மாந்திரிகம் செஞ்சோம்னா அந்த மாந்திரிகத்தோட சக்திகள் வந்து அதிகமா பெருகும். அதே மாதிரி கேது தசை நடக்குது, அந்த நேரத்துல வந்து நம்ம இறை வழிபாடு பண்றோம், இல்ல ஒரு தெய்வத்தை உபாசனை பண்றோம். இப்போ வாராகி உபாசனை பண்றோம்னா புதன் தசையில வழிபாடு பண்ணலாம், குரு தசையில வழிபாடு பண்ணலாம், சந்திர தசையில வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி அதிகார தசை எங்கக்கூடிய செவ்வாய் தசையில வழிபாடு பண்ணலாம். இது மாதிரி திசையில வந்து வாராகி வழிபாடு, திசை தேவதை வழிபாடுகள் பண்ணும்போது அது சித்தி தரும். அதே மாதிரி பார்த்தோன்னா சனி ஓரையிலோ அல்லது சனிக்கிழமையிலோ, அதாவது துஷ்ட கிரக சேர்க்கை ஏற்படும் போது நம்ம இறை வழிபாடு செய்யும் போது அது துஷ்ட சக்தியா மாறிடும்.
WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.